Hello friends, welcome to Jenny Cooks. Friends, hotel ஸ்டைலில் நல்லா புசு புசுன்னு எண்ணெய் குடிக்காத அந்த பூரி வந்து நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணலான்னு பண்ணுவோம். ஆனால் எண்ணெய் குடிக்கும், அல்லது பூரி சப்பையாக வந்துடும், இல்லாட்டினா புசு புசுன்னு உப்பி வராது. இது ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறேன், இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பரான எண்ணெய் குடிக்காத பூரியும் அந்த பூரி மசாலா பூரி கிழங்கு வந்து டேஸ்ட்டாக கொடுப்பாங்க பாருங்கள். அதோடவே சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்பவே அருமையாக நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் பூரின்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எண்ணெய் அதிகமாக இழுக்கிறதுனால நம்ம வந்து இதை அடிக்கடி செய்ய மாட்டோம். நான் சொல்கிறேன், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ஹோட்டல் ஸ்டைல் புசு புசுன்னு எண்ணெய் குடிக்காத பூரியும் அந்த பூரி கிழங்கு நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு சிலர் மைதாவில் சேர்ப்பாங்க. அது செய்கிறத விட கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த இந்த அளவுகளில் 2 டேபிள் ஸ்பூன் ரவை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது எண்ணெய் இழுக்காது, கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உப்பு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கட்டாயம் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது கோதுமை மாவு அளந்த கப்லேயே தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பனைஞ்சிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாவு கொஞ்சம் டைட்டாக பிசையணும். நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைவோம், பூரிக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக பிசையணும். நம்ம இந்த எடுத்துருக்கிற 1 கப் தண்ணியை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை மீதி இருந்தாலும் வச்சிடலாம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு 1 மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சூப்பராக நம்ம தயார் பண்ணலாம். காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நம்மளாம் பரிமாறலாம். பூரினாலே சொல்ல வேணாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், தண்ணி நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். அந்த 1 கப்புமே சேர்த்துட்டேன். கரெக்டான அளவில் இருந்தது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குன்னு உங்கள் அந்த கைகளை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் அல்லது 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரி கிழங்கு தயார் பண்ணிடலாம். ஒரு 300 கிராம் கிழங்கு நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. 10 நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த தோல் நீக்கின உருளைக்கிழங்கு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கட் பண்ண உருளைக்கிழங்கு அதில் போட்டுட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தான் சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா உப்பு கூட தேவையில்லை, கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி கிழங்கு வெந்து வந்துடும். இந்த தண்ணி நீங்கள் வடிகட்ட தேவையில்லை, ஏற்கனவே நம்ம தோல் சீவிட்டோம். அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அந்த 20 நிமிஷம் மாவு ஊறுறதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். மசிச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா பொரியணும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. சோம்பு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 200 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகாய் இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இவ்வளோ ஈஸி. ஆனால் நம்ம டைம் எடுத்து ஒன்று ஒன்றா வதக்குவோம். இதெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் வதக்கணும். அதுக்குள்ளே அது வதங்கிறதுக்குள்ளே ஒரு சின்ன கிண்ணத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சாரி 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இவ்வளோ வதங்கினா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவு இதை வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பத்தாமல் சேர்க்குறோம் இந்த கடலை மாவுலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை சேர்த்திங்கன்னா இந்த பூரிக்கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இது வந்து ஒரு 2 கொதி விடட்டும். நல்லா அந்த வெங்காயம் அந்த தக்காளி அதெல்லாம் வந்து நல்லா வேகணும். வேகும்போது அந்த எசன்ஸ்லாம் அதில் விடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற மசிச்சு உருளைக்கிழங்கு வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான், ஒரே ஒரு கொதி மட்டும் விடணும். உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, ஏற்கனவே நம்ம போட்டாச்சு. உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வைக்கும்போதும் போடலாம், அல்லது நீங்கள் மசாலா செய்யும்போது கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான். இப்போ ஒரே ஒரு கொதி வந்தோடனே நமக்கு பூரி கிழங்கு தயாராயிரும். இப்போ கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எல்லாமே கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கோங்க. இப்போ பூரி மாவு நமக்கு தயாராக இருக்குதுங்க. நான் ஒரு 20 நிமிஷத்துலேயே நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன் அந்த மசாலா. அதனால நான் இப்போ 20 நிமிஷத்துலேயே பூரியும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி 30 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் தயவுசெய்து ஊற வைக்காதீங்க, அப்புறம் ஆயில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வசவசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 20 நிமிஷம் அல்லது 30 நிமிஷம் அவ்வளோன்னா போதும், அதை கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை கொஞ்சமாக அது மேலே கொஞ்சம் வர மாவு தூவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஹோட்டல்லலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, அதனால பெரிய சைஸில் போடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. நம்ம பொதுவாக 1 லிட்டர் அந்த மாதிரி தான் ஆயில் யூஸ் பண்ணுவோம். அதாவது நிறைய ஆயில் போட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் பெரிய சைஸில் எதிர்பார்க்கலாம், நல்லா உப்பி வரும்.
இந்த மாதிரி உருண்டைகள் மீடியம் சைஸில் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா சுருட்டி விட்டு இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டைகள் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து எல்லாம் தயாராக இருக்குது. மாவு தூவிட்டு இது வந்து பூரிக்கு வந்து கொஞ்சம் தடிமனாக, அதாவது கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கணுங்க. அப்போ தான் ஆயில் வந்து உரியாது. நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா பக்காவாக கிடைக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு 4 4 பூரியை தேய்ச்சி தான் நான் போட போகிறேன். ஒட்டுக்கா நான் வந்து தேய்க்க போகிறதில்ல. இந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது மொத்தம்னா ரொம்ப மொத்தம் இல்லை, ஒரு மீடியம் சைஸில் சப்பாத்தியோட இன்னும் கொஞ்சம் மொத்தமாக தேய்க்கணும். இப்போ எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் போட்டு பாருங்கள், நல்லா மேலே போட்டோடனே பொங்கி எழுந்து வரணும். இந்த சமயத்தில் பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற மாவை போட்டோன்னே பாருங்கள், அப்படியே புஸ்ஸுன்னு உப்பி வரும். அப்படியே ஒரு திருப்பு, அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப நேரம் ரெண்டு பக்கமும் திருப்பணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு அப்படியே எடுத்துருங்க. சூப்பராக பாருங்கள், நல்லா புசு புசுன்னு உப்பி வருது. ஒரு பூரி கூட உப்பாமல் வராது. அந்த அளவுக்கு நான் 100% கேரண்டி கொடுப்பேன். இப்போ ஒன்றொன்னா இந்த மாதிரி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ஹீட்டாகவே நல்லா ஹீட்டாக இருக்கணும். குறைஞ்சதுன்னா கொஞ்ச நேரம் போடாமல் நிறுத்தி வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானோடனே அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நான் போடுற ஒவ்வொரு பூரியுமே நல்லா உப்பி வருது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரத்துக்குலாம் இந்த மாதிரி மொறு மொறுன்னு உப்பிலாம் இருக்காதுங்க. நீங்கள் சுட சுட போட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி உப்பி இருக்கும். ஹோட்டல்லையுமே அப்படி தான் செய்வாங்க. ரொம்ப நேரம்லாம் உப்பிலாம் இருக்காது. ஆனால் டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கெட்டி சட்னி, தேங்காய் சட்னி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டி சட்னி அரைச்சிக்கோங்க. சுவையான பூரியும் பூரி கிழங்கு அப்புறம் கெட்டி சட்னி தயாராகிடுச்சு. இதே போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்களும் இந்த ஹோட்டல் ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.